ஒரு காலத்தில் எல்லா சொல்லுக்கும் குறிப்பிட்ட ஒரு பொருள் இருந்தது. காலம் செல்ல செல்ல பின்னாளில் அதற்கு வேறு பொருள் வந்தது. இப்படி பல சொற்களுக்கு வேறு வேறான பல பொருள் வந்து சேர்ந்ததை பற்றி இப்போது பார்க்கலாம். இப்போ தாழ்வானவை உயர்வாக கருதப்பெறுதல். கழகம் என்று நாம் இப்போது சொல்லிக் கொண்டிருக்கிறோம். கழகம் என்பது பழைய மக்களினுடைய சொல் வழக்காறுகளில் சூதாடக்கூடிய இடத்திற்கு தான் கழகம் அப்படின்னு சொன்னாங்க. தாயம் வைத்து சூதாடக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் கழகம் என்ற பெயர் முன்னாளில் இருந்தது. ஆனால் இன்று வாணிப கழகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம், தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் என்றும் பல கட்சிகளுடைய பெயர்களுக்கு பின்னால் கழகம் என்று அழைக்கப்படுகிறது. இப்போ கழகம் என்ற தாழ்வான ஒரு சொல் அல்லது பொருள் கொடுக்கக்கூடிய ஒரு சொல் இப்போது உயர்வாக கருதப்பெறக்கூடிய அளவில் சொல் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல் ஒரு பொது பெயர் சிறப்பு பெயராக மாறுதல். இப்போது நெய் என்பது ஒரு வழவழப்பான திரவம். இப்போ எள்ளிலிருந்து எடுக்கக்கூடிய திரவம் எண்ணெய், எள் கூட்டல் நெய் எண்ணெய். இப்போ கடலிலிருந்து எடுக்கக்கூடிய திரவம் கடலெண்ணெய் அப்படி தான் சொல்லணும். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம்? கடலை எண்ணெய் அப்படிங்கிறோம். இது வழு, அதாவது குற்றம். கடலை எண்ணெய்ன்னு சொல்வது குற்றம். கடலெண்ணெய் அப்படின்னு தான் சொல்லணும், கடலை எண்ணெய்ன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா கடலிலிருந்து வரக்கூடிய நெய் தானே கடலை நெய். எனவே கடலை நெய் தானே சொல்லணும். ஆனால் கடலை எண்ணெய்ன்னு நம்ம சொன்னோம்னா கடலை அப்புறம் எள் அப்புறம் நெய், அப்போ தான் கடலை எள் நெய் அப்படின்னு வரும். புரியுதுங்களா? அதனால் ஒரு பொது பெயராக இருக்கக்கூடிய இந்த எண்ணெய் அப்படிங்கிறது இப்போ சிறப்பு பெயராக மாறுகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். நன்றி, வணக்கம். இது அடிக்கடி இந்த வினாக்கள் கேட்கப்படுகின்றன. அடுத்த வீடியோவில் அசைச்சொற்கள் எவ்வாறு வருகிறது என்று பார்ப்போம். நன்றி, வணக்கம்.